விக்கிரவாண்டியே விலை போயிருச்சுப்பா. தலைக்கட்டு ஒவ்வொன்றுக்கும் எப்படி கட்டுக்கட்டா இறக்குனாங்க தெரியுமா? மொத்த விக்கிரவாண்டியையும் ஒரு இருநூத்தம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்துக்கு எடுத்துட்டாங்க. இவங்கள்ட்ட போயிட்டு யாராச்சும் போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? இல்லை இவங்க தான் ஒழுங்கா நேர்மையா போட்டி போடுவாங்களா அப்படின்னு ஆள் ஆளுக்கு சாயங்காலத்துலேருந்து பெட்டியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே வைங்களேன். அதுக்காக என்னமோ இவங்க சொல்றதெல்லாம் சுத்த பொய்ன்னு, இவங்க எல்லாம் ரொம்ப உத்தமைங்க, ஒழுங்கா நேர்மையா பேசி ஒத்த பைசா கொடுக்காம தான் ஓட்டு வாங்குனாங்க அப்படின்லாம் எங்கேயுமே சொல்ல முடியாது. நாம என்ன புதுசாவா தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம்? இல்லை நாமெல்லாம் புதுசாக தான் தேர்தலை பார்க்குறோமா? எல்லா தேர்தலையும் இதாயா நடக்குது. அவன் அவன் வசதிக்கு ஏற்றாப்புல வாங்கிக்கிட்டு ஓட்ட போறான். இவங்க என்ன சொல்றாங்க இப்போ, எங்களுக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் நியாயமானவங்க, நேர்மையானவங்க, அவங்களுக்கு ஓட்டு ரெண்டு பேரும் அவங்களும் சரி, இந்த பக்கம் பாமகவும் சரி, அந்த பக்கம் நாத்தாக்காவும் சரி, அவங்க ரெண்டு பேருமே எங்களுக்கு ஓட்டு போட பத்தாயிரம் பேர் தானே இவங்களும், எங்களுக்கு ஓட்டு போட்ட ஐம்பதாயிரம் பேர் தான், மற்ற அத்தனை பேருமே பிக்காளி பயலுவ காசை வாங்கிட்டு பேசாமல் அவங்க மாட்டுக்கு பாருங்க, வெறும் இந்த ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு ஏ விலைக்கு போயிட்டாங்க. இவங்கெல்லாம் மனுஷங்களா அப்படின்ற அளவுக்கு மன விரக்தியில பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஐயா எடப்பாடியார் எலெக்ஷனுக்கு முன்னாடி எதையோ ஒன்று ஏறி மிதிச்சார்ல, ஞாபகம் வருதா? அதான் அப்ப சொன்னார், இவங்க ஒழுங்காவா எலெக்ஷன் நடத்த போறாங்க, முழுக்க முழுக்க இவங்க தான் காசை கொடுத்து எல்லாத்தையும் எடுத்துக்க போறாங்க. அந்த மிதிக்கும் இப்போ இவங்க ஏறி மிதிக்கிறாங்கல்ல, இந்த மிதிக்கும் என்ன வித்தியாசம்? ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலி இறங்கி ஒருவேளை போட்டி போட்டிருந்தா அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு இதே கதி தான், அதைத்தான் சொல்லியிருப்பாங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன். இப்போ எலெக்ஷனுக்கு கேள்விப்பட்டிருக்கோம் கேள்விப்பட்டிருக்கோம் இந்த கூட்டணி வைக்கிறதுக்காக பேரமெல்லாம் பேசி பொட்டியெல்லாம் வாங்கி பக்க நல்லா பக்காவாக பதுக்குனாங்க அப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை எந்த அளவுக்கு நம்புகிறோமோ அதே அளவுக்கு நம்ம இவங்க சொல்கிறதையும் அதை நம்புவோம். அதை இது உண்மைன்னா அதுவும் உண்மை, அது பொய்னா இதுவும் பொய். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும்தான் காசை வாங்கினாங்கன்னு எந்த ஆதாரத்தில் சொல்றீங்க? எல்லாரும் எந்த ஆதாரத்தில் சொல்றீங்க? அவங்க என்ன லிஸ்ட்டு போட்டு எடுத்து ஜீன் டெஸ்ட் எல்லாம் எடுத்து இவன் டிஎம்கேக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவேன், அவங்க எல்லாருக்கும் தான் சார் கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே கையில் வாங்கியிருப்பாங்க. வாங்காமலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அத்தனை பேருக்கு சகட்டு மேடைக்கு உள்ளே இறக்கியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் எவனுக்கு கொடுத்தவனுக்கு ரிட்டர்னு போனாலும் போயிருக்கான், அந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்துருப்பாங்க. எல்லாருமே கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே. ஆனால் இவங்க பண்ண மாட்டாலும் எங்களுக்கு ஓட்டு போட்டவங்க மட்டும் நல்லவங்க அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட். உங்களுக்கு ஓட்டு போட்டவங்க யார் யாருன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? இல்லை அது தெரிஞ்சிருந்தா இவங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டுருக்காங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பாக காசே வாங்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேர் லிஸ்ட்டு யாரும் கொடுக்க முடியுமா? சும்மா எதையாச்சும் ஒன்று தூக்கி தோத்தோன்னு சொல்லி எதையாவது ஒன்று சமாளி தோத்தோம்னா முதல்ல ஆமாம் தோத்துட்டோம்னு ஒத்துக்கங்க சார். இல்லை நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம், அதுவும் ஒரு ஐம்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிப்போம் அப்படின்னு நம்பிக்கையோடு உள்ளே இறங்குனீங்களா?
இல்லை இல்லை, அது அவனுக்கு எல்லாருமே தெரியும்ல, நம்ம இவ்வளவுதான் நமக்கு வரும், இதுதான் நம்மளோட கெப்பாசிட்டி, இதை தாண்டி நம்மளால மேலே எல்லாம் எதுவும் ஏற முடியாதுன்னு எல்லாருக்குமே முதல்லயே தெரியும். இவ்வளவு ஏன் இங்கே யார் ஜெயிக்க போறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இறங்கி நம்ம போட்டி போட்டது எதுக்காக? நாமளும் இங்கே இருக்கிறோம், எங்களுக்கும் ஒரு ஓட் பேங்க் டெபாசிட் வாங்குறதுக்கு எங்களால் முடியும் அப்படின்னு அதை வந்து நிரூபிக்கிறதுக்காக தான் இறங்கணும். இதில் இறங்கி கண்டிப்பாக ஜெயிச்சு, அதில் எப்படி பாமக உழைத்த உழைப்புக்கு அவங்க வந்து போட்ட ஓட்டு ஐம்பதாயிரம். போன எலெக்ஷன் எவ்வளோ வாங்கினிய? போன எலெக்ஷனில் எவ்வளோ வாங்கினிய? நம்ம ஒன்றும் எலெக்ஷனில் நிற்காமலாம் இல்லை, நம்மளும் வந்து எலெக்ஷன் இது வரைக்கும் எலெக்ஷனில் தோக்காமலும் இல்லை ஜெயிக்காமலும் இல்லை, ரெண்டுமே நமக்கு நடந்திருக்கு. நம்ம எவ்வளோ வாங்கினோம், அதை விட எவ்வளோ வாங்கியிருக்கோம் கூட, நம்ம எவ்வளோ தூரம் ரீச். நியாயமாக பார்த்தா போன தடவை வாங்கினதை விட டபுள் the மடங்கு நீங்கள் வாங்கியிருக்கணும். ஏன்னா ஒரு ஆப்போசிட்டு கம்மி. ஒருவேளை உண்மையிலே உங்களுக்கு அவங்க அதாவது பிடிக்குதோ பிடிக்கலையோ ரெண்டாவது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இல்லை, சாய்ஸில் ஒரு ஆள் வரணும் இல்லையா? போன தடவை அவங்க வாங்கின ஓட்டு எவ்வளவு? போன தடவை அவங்க வாங்கின ஓட்டு எவ்வளவு? அவங்க அதை அப்படியே டபுளாக தூக்கி போட்டு அடிச்சிருக்காங்க நெருக்கடியில். உண்மையிலேயே இந்த எலெக்ஷனு, அது இந்த இடைத்தேர்தல் பர்டிகுலராக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஏதாச்சும் தில் அது ரொம்ப தள்ளுமுள்ளா தான் போகும்னு நம்ம நினச்சோம். அதை யார் ஜெயிக்க போறா யார் தோக்க போறா அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷன் இழுபறியில தான் இருக்கும். ஆனால் இழுக்கவே இல்லையே, அவர் மாட்டுக்கு அடுத்துக்கிட்டு ஓட்டாப்புல அனியூஸ் அனியூசுவா அவர் எங்கே கண்ணு கட்ட தூரம் வரை பைனாக்குலர் வச்சு பார்க்குற அளவுக்கு ஆகி போச்சு பின்னாடி வர்றவங்க. அந்த அளவுக்கு ஒரு இடத்துல வந்து நின்று அப்படியே தேங்கிருச்சு. இன்னும் சொல்ல போனால் மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். தோத்துட்டா முதல்ல நாங்கள் தோத்துறோம், மக்கள் மேலே அப்படியே பழியை தூக்கி போட முடியும். ஒருவேளை உங்களுக்கு எல்லாரும் ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்கன்னா இதே வசனத்தை அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் நம்புவீங்களா? அப்போ ஊருக்குள்ளே ஜெயிக்கிற ஒவ்வொருத்தரும் இப்படி தான் ஜெயிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? தமிழ்நாட்டை விட்டுருங்க, நான் தமிழ்நாட்டை விட்டு ஆல் ஓவர் இந்தியா பூரா எடுத்துக்குவோம். ஜெயிக்கிறவன் மேலே எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு நீங்கள் நாங்கள் என்ன உழைக்கணும்னு சொன்னீங்கன்னா அது வேற, மக்கள் முழிக்கணும்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, எங்களுக்கு அதுதான் புரியல. அவன் தான் அதை இடையில ரெண்டு பெரிய சம்பவம் நடந்துச்சு, ஒன்று ஆம்ஸ்ட்ராங் கொலை, இன்னொன்று கள்ளக்குறிச்சி சம்பவம். இந்த ரெண்டையும் வச்சு நல்லா உண்மையிலே இந்த நேரத்தில் நீங்கள் ஜெயிச்சிருக்கணும். உண்மையிலே பாமகவோ இல்லை நாத்தாக்காவோ ஜெயிச்சிருக்கணும் தான் எங்களோட ஆசை. ஏன்னா அதை இன்னும் வீரியமாக எடுத்துக்கிட்டு அதை இன்னும் வீரியமாக எடுத்துக்கிட்டு அவங்க போவாங்க அடுத்து வரப்போகிற எலெக்ஷன். ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாரா இங்கே கிங்கு அப்படின்னு அவங்க வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய ஒரு டைம். அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எவ்வளோ தூரம் வந்தாலும் எங்களால் அது வந்து வர முடியும், மக்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. இது நம்பிக்கை தான். இப்போ ஐயா மோடி சொல்கிறப்ப நம்ம ஏற்றுக்கலையா? மக்கள் அபிமானமாக எங்களை மறுபடியும் மூணாவது முறையாக உள்ளே கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்க. அது அவங்க எங்கள் மேலே வச்சிருந்த நம்பிக்கை. அங்கே வச்சிருக்கும் போது நம்பிக்கை, இங்கே வச்சிருக்கும் போது அடமானமா?
அவன் ஓட்டை வந்து வித்துட்டாங்க. என்னங்க பேச்சு இது? நம்ம எதையாச்சும் ஒரு பேச்சு பேசணுன்றதுக்காக எதையுமே பேசக்கூடாது. எதையாச்சும் ஒன்று நாம் அதை செஞ்சுட்டு அதை ஒரு நெருக்கி வந்து, அதாவது இப்போ அவங்க வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் வாக்கு வாங்கியிருக்காங்க அது திமுகலேருந்து. இந்த பக்கம் நம்ம ஐம்பத்தாறாயிரம் வாக்கு வாங்கியிருக்கோம். நம்ம என்ன பண்ணிருக்கலாம், அவங்க ஒரு ஒரு லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க, நம்ம ஒரு எண்பத்தையாயிரம் வாக்கு, ஒரு பதினஞ்சாயிரம் வாக்கு அவங்க ஃப்ராடு பண்ணிட்டாங்க, காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள் அதை சொல்லி அதை எடுத்து விட்டு இருந்தீங்கன்னா அது நியாயம். அந்த இடத்துல நம்ம பேசலாம். எழுபத்தி ஐயா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்கு டிஃபரன்ஸில் உட்காந்துருக்காங்க. இங்கே ஒருத்தர் பத்தாயிரம் வாங்கியிருக்காங்க. அவங்கள தப்பாலாம் சொல்ல, இறங்கி போராடி இருக்காங்களே, சில பேர் உள்ளேயே இறங்கலை, அதெல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். ஒரு வேளை அதிமுக போட்டு போட்டிருந்தா போட்டி போட்டிருந்தா இந்த இது பயங்கர டஃப்பாக இருந்திருக்கும். உண்மையில யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறா எப்போ வருவாங்க சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர டஃப்பான காம்படிஷன். இப்போ அந்த அதிமுக ஓட்டு எங்கே போச்சு? இப்போ கால்குலேஷன் புரியுதா? எங்கே போச்சு, எங்கே போயிருக்கு, இங்கே யார் இருக்கிறா? உங்களுக்கு இருக்கிறது உங்களுக்கு, அவங்களுக்கு இருக்கிறது அவங்களுக்கு. ஒருவேளை எதிர்த்தாப்புல போட்டி போட வேண்டியவன் இல்லை அப்படின்னா அங்கே உள்ளது எங்கே போகுன்றது நல்லா தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு ஆப்ஷன் ஒன்று இது அல்லது அது. எட்டையில வந்து எவனும் எதையும் செய்ய முடியாது. ஒருவேளை ஒருவேளை அந்த கூட்டணி மாறி இருந்தால் மேபி அதுக்கான அந்த அந்த இப்போ வாங்கியிருக்கு இல்லைங்களா, அதுவும் கொஞ்சம் மேலே வந்திருக்கலாம், வாய்ப்புகள் நிறையா இருக்கு. நாங்கள் இதுக்கு பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக எடுத்து போட்டிருக்காங்க. அதுக்காக ஒட்டு மொத்தமாக எல்லாரும் பூரா பயலும் காசுக்கு சாராயத்துக்கு அடிமை ஆயிட்டாங்க. மூக்குத்தி போகுதான், சீர்வரிசை போகுதான், மளிகை ஜாமான் போகுதான், ஏதோ பொண்ணை வீட்டுக்கு கட்டி கொடுத்து அனுப்புகிற மாதிரியே இப்போ அறிக்கையை விட்டுருக்காப்புல ஐயா, மருத்துவர் ஐயா. பரவாயில்ல, இருந்தாலும் அவர் இறங்கி போட்டி போட்டிருக்கா, அவரை பாராட்டணும். எதுக்கு சுதந்திரக்கூடாது? அண்ணன் சீமான் சொல்கிற அதே இதுதான், வெற்றி பெற்றால் மகிழ்ச்சி, தோல்வி பெற்றால் அது பயிற்சி. இதை எடுத்துக்கிட்டு அடுத்து வரப்போகிறது இன்னும் ஸ்ட்ராங்காக இறங்கி நல்லா மேற்கொண்டு நிறைய வாங்கி உண்மையிலேயே திமுகவுக்கு டஃப்பு கொடுத்து நீங்கள் இறங்கணும் அப்படின்றது எல்லாருடைய ஆசை. ஏன்னா அவங்க இந்த இது மாதிரியே போயிட்டாங்கங்களே, அதை எதிர்க்க ஆள் இல்லைன்ற லெவலில் போயிட்டாங்கங்களே, அதுக்கப்புறம் மேலே இப்போ நம்ம என்ன குறை சொல்கிறோமோ அதே குறையை தான் இங்கேயும் சொல்லுவோம். அப்படி இருக்கவே கூடாது. ஒரு ஸ்ட்ராங்காக அங்கே ஆள் இருக்கு, விட்டீங்கன்னா வந்து உட்காந்துருவாங்கன்ற லெவலுக்கு இறங்கி நிற்கணும், பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்களும் ஒன்று சேர்ந்து செய்யணும். ஒரு ஆப்போசிட்ல எதிர்கட்சி, அதான் அவங்களை எப்பயுமே பயமுறுத்திக்கிட்டே இருக்கு. எதிர்கட்சியோட வேலை அதான், அதை செய்யுங்க அப்படின்னு தான் நம்மளும் சொல்கிறோம். பட் அது நீங்கள் செய்யாததுனால நாங்கள் உங்களுக்கு செய்யலை அப்படின்னு சொல்லி குத்தமாலாம் சொல்லக்கூடாது. நாங்கள் ஏன் உங்களுக்கு செய்யலைன்னா ஆப்வியஸ்லி அது நம்பிக்கை இல்லை அப்படின்றது தான் அர்த்தம் இருக்கலாம். அதனால்.